lottery martin யாரு சார்? அவருடைய பின்னணி குறித்து சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் லாட்டரி தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்டதுக்கு காரணமே மார்ட்டினுக்கும் மதுரை சேகர் ரெண்டு பேருக்குமான போட்டி தான். தினசரி ஜெயலலிதாவுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு மார்ட்டின் பேரம் பேசுறாரு. ஜெயலலிதா யோசிக்குது, எனக்கே லஞ்சம் ஒரு கோடி டெய்லி கொடுக்குறீங்க, அரசுக்கு ஒரு கோடி வரியாக கொடுக்குறீங்க, அப்போ ஒரு கோடின்னு போட்டால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி ஜெயலலிதாவுக்கு கமிஷன் கட்டிங், அப்போ நீங்கள் எவ்வளோ அடிப்பீங்க?
லாட்டரி மார்ட்டினோட திமுகவை தொடர்பு படுத்தி பேசுறதுக்கு என்ன சார் காரணம்?
அருமையான கேள்வி. என்னன்னா, லாட்ரி மார்ட்டினுடைய மகள், கலைஞருடைய வாரிசு தமிழரசனுடைய மகன் வழி பேரன் அருள்நிதிக்கு சம்பந்தம் நடக்குது. சம்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தை
அருள்நிதினா இப்போ நடிச்சிட்டு இருக்காரு அவரு.
அவர் தான் மார்ட்டினுடைய மருமகனாக போ கருணா, அதாவது மார்ட்டின் கருணாநிதி குடும்பத்தோடு சம்பந்தம் பண்ண ஒரு ஆசை,
இப்போ அருள்நிதி தான் லாட்டரி மார்ட்டினுக்கு மருமகனாக வந்திருக்க வேண்டியது.
வந்திருக்க வேண்டியவர். கரெக்ட். ஜிம்மில் போய் ஜிம்மு பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே gym tutor Arjun Reddy love love லவ்விடுறார். அஞ்சு லட்சம் கோடி இருக்குது, அஞ்சு லட்சம் கோடியை லவ்விடுறார். அர்ஜுன் ரெட்டி சபரீசனுடைய குட் புக்கில் வந்துடுறார். கோடிகள் கோடிகளோடு எப்பவுமே இணையும். அர்ஜுன் ரெட்டி, சபரீசன், அண்ணா நகர் எம்எல்ஏ மோகனுடைய மகன் கார்த்தி. கிராமத்தில் தான் சொல்லுவான், உலை கொதிப்பதை நிறுத்தணும்னா அடியில் எரியிற கொல்லியை பிடுங்கு, தானா கொதி அடங்கும். திமுக பானையை கொதிப்பதற்கு யார் காரணம்? ஜெக ஜெகத்ரட்சகன் விறகு, மார்ட்டின் விறகு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவுக்கு ஏற்கனவே பல நெருக்கடிகள் இருந்துட்டு இருக்குன்னு இப்போ பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா அதை திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் மீது நடக்கிற ரைடுகள். நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் lottery martin அவருடைய வீட்டில் ரைடுகள் நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட நானூற்றி பத்து கோடிகளுக்கு மேலான சொத்துக்கள் வந்து முடைக்க முடக்கப்பட்டதாக தகவல்லாம் வந்துட்டுருக்கு. இப்போ lottery martin வீட்டில் ரைடுனா திமுகவுக்கு ஆபத்துகள் நெருங்குகிறதுன்ற மாதிரி செய்திகள் வருது. இதற்கான காரணம் என்ன? lottery martin யாரு சார்? அவருடைய பின்னணி குறித்து சொல்லுங்க.
அதாவது இவருடைய பூர்வீகம் எங்கன்னா பர்மா அகதி. பர்மா செகண்ட் வேர்ல்டு வாரில் அகதியாக இருந்து நடந்தே பர்மாவிலிருந்து வந்தவர்கள் தான். நீங்கள் ப பர்மா பஜார் இருக்கா? பர்மாவிலிருந்து கொண்டு வந்த எலக்ட்ரானிக் பொருட்களை விற்பதற்காக போடப்பட்டதான் அந்த பர்மா பஜார். பர்மாவிலிருந்து வந்தவர் வந்து போய் கோயம்புத்தூர்லேயும் செட்டில் ஆகிறார். அவங்க மச்சான் தான் லாட்ரி வியாபாரி. அவங்க மச்சான் கடையில் லாட்ரி வியாபாரம் அரக்கால் டிராயர் போட்டு வியாபாரம் பண்ணதை பார்த்தவரெல்லாம் இன்னைக்கு கோயம்புத்தூர் இருக்கார். இதுதான் அவருடைய பூர்வீகம். அவர் லாட்ரி தொழில் அப்போ எண்பதுகளில் தான் லாட்ரி வந்த புதுசு. இதில் தான் அவர் கால் பதிக்கிறார். மச்சான் கடையில் அரக்கால் டிராயர் போட்டு நீங்கள் லாட்ரி தொழில் பண்ணுறாரு.
மச்சான் தயவு தான் மலையேறிடலான்னு.
மலை ஏறிலார், மலை ஏறிட்டார். அப்போது தொழில் நுணுக்கத்தை கற்றுக்கிறார். தொழில் நுணுக்கத்தை மச்சாங்கிட்டேருந்து வெளியில் வராரு. வெளியில் வந்து தொழில் நுணுக்கத்தை கற்றுக்கிறார். எப்படி கற்றுக்கிறாருன்னா, நீங்கள் லா லாட்ரி தொழிலில் வந்து கேஏ கே Elkes Kani, S S Manian, Deccan agency, திருச்சியில் சேகர், இல்லை இல்லை சேகர், மதுரையில் இந்த தினபூமி மணிமாற, இப்படி பல பேர் ஜாம்பவான்கள். இவர்கள் பூராமே என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, அரசு அர அரசுகிட்டேருந்து லாட்ரி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அப்படி பர்ச்சேஸ் பண்ணுகிற அதே நேரத்தில் இவங்க அதே அளவுக்கு மார்க்கெட்டில் லாட்ரியை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் இப்போது மிகப்பெரிய லாட்ரி ஊழலில் குடிகட்டி பிறந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஹாரூன் பாய். இப்போது நம்ம தேனி பழைய எம்பி ஹாரூன் பாய் புட்டிய க லஞ்ச லாவண்ய ஊழலை கொண்டு போய் டெல்லி வரை சேர்த்தவர் அவர் தான் ஹாரூன் பாய். சோனியா பிஏ ஜார்ஜுக்கே புட்டி கொடுத்தவர். நீங்கள் காங்கிரஸில் பழம்பெரும் ஆட்கள் இருக்காங்க. கர்ச்சிப்பு வித்த ஹாரூன் பாய் எப்படா இத்தனை ஆயிரம் கோடி வர முடியும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லாட்ரி தொழில் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ப்ரெஸ்ஸு வச்சுருந்தேன் தைபூன் அலிகான் ஸ்ட்ரீட்டில். அந்த ப்ரெஸ்ஸில் அதுக்கு முந்தி அங்கே ஒரு ப்ரெஸ் இருந்துன்னு சொன்னாங்க. என்னென்னு பார்த்தா லாட்ரி அடிப்பது தான் அங்கே தொழில். லாட்ரி தொழில் என்பது அரசு நோட்டு அடிப்பதும் லாட்ரி அடிப்பதும் ஒன்று தான். இன்றைக்கி ஆரூன் கர்ச்சி பர்மா பஜாரில் க கர்ச்சி வித்த ஆரூன் மாமா ஆரூன் பாய் இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியில் பெரிய பிரமுகர். கர்ச்சி வித்தவர் கள்ள லாட்ரி அடிக்க ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கி சென்னை அரசியலில் ஹாரூன் பாய் அவருடைய மகன் எம்எல்ஏ மௌலானா ஏதோ பேர். அப்போ இவர்கள் தான் ஒட்டுமொத்த அரசியலையும் தீர்மானிக்கிறாங்க. இல்லை, lottery martin இன்னைக்கு அவரோட ஏறக்குறைய ஒரு ப ஒரு பத்து லட்சம் கோடிகள் இன்றைக்கி அவர்கிட்ட பணம் இருக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுகள் நீங்கள் லாட்ரி தொழில் செய்வதற்கு அவருக்கு அனுமதி கொடுத்துருக்கிறார்கள். பல மாநிலம் பல மாநிலங்கள் மாநிலங்களுக்கே ஃபைனான்ஸ் பண்ணுறவர். அதாவது இப்போ ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு நான் லாட்ரி அடித்து அடிச்சுக்கிறேன், உங்களுக்கு இருபது கோடி ரூபாய்க்கு இருபது சதவீதம் வரி. இந்த இந்த வியாபாரம் குறைந்தது ஒரு வருடத்துக்கு ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் பண்ணுறாருன்னா அரசுக்கு இருபது கோடி, அதிகாரிகள் அரசியல்வாதிகளுக்கு இருபது கோடி கொடுப்பார். நாற்பது கோடி ரூபா. அப்போ நூறு கோடி ரூபா லாட்ரி வர்த்தகம் வர வர லாட்ரி வர்த்தகம் ந நடப்பதாக அரசு ஆவணங்களில் குறிப்பு இருக்கும். எவ்வளவு? நூறு கோடி. இவர் முந்நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுவார்.
இந்த முந்நூறு கோடின்றது ஒரு மாநிலத்திற்கு.
ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலத்துக்கு முந்நூறு கோடி. அப்போ அங்கே வடகிழக்கு மாகாணம் ஏழு மாநிலம் இருக்குது. அப்போ எழுமூணு இருபத்தொன்று, ரெண்டாயிரம் கோடி
மாதத்திற்கு.
ஒரு மாதத்திற்கு. நீங்கள் அதெல்லாமல் கேரளா, தமிழ் இந்தியாவில் முப்பது மாநிலம் இருக்குது. முப்பது தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநில லாட்ரி உரிமையும் அந்த மாநில அரசுகள் யார்கிட்ட கொடுப்பாங்க? மார்ட்டின் தான் கொடுப்பாங்க. கேரளா லாட்ரி இருக்குது. தமிழ்நாட்டில் லாட்ரி தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்டதுக்கு காரணமே மார்ட்டினுக்கும் மதுரை சேகர் ரெண்டு பேருக்குமான போட்டி தான். நீங்கள் என்ன கரெக்டாக ஆங்கர் பண்ணுறீங்க. அதாவது என்னென்னா, ஜெயலலிதா இருக்கிற பொழுது தினசரி ஜெயலலிதாவுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு மார்ட்டின் பேரம் பேசுகிறாரு.
ஒரு நாளைக்கு ஒரு கோடி.
ஒரு நாளைக்கு ஒரு கோடி. நல்லா கேட்டுங்க. நீங்கள் ஜெயலலிதா மேலே எனக்கு பல விமர்சனங்கள் இருக்குது, சில சாஃப்ட் கார்னர் இருக்குது. மதுரை
சேகர்.
சேகர் அவர் நான் ஒரு கோடி கொடுக்குறேன்னு நிற்கிறார். லாட்ரி தமிழ்நாடு அரசு லாட்ரி அடிக்கிற உரிமையை என்கிட்ட கொடுத்துருக்கேன்னு நிற்கிறாங்க. ஜெயலலிதா யோசிக்குது, எனக்கே லஞ்சம் ஒரு கோடி டெய்லி கொடுக்குறீங்க, அரசுக்கு ஒரு கோடி கொடுக்குறீங்க, அரசுக்கு அரசுக்கு ஒரு கோடி வரியாக கொடுக்குறீங்க, ரெண்டு கோடி. அப்போ உங்களுக்கு எவ்வளோ கோடி லாபம் கிடைக்கும்? ஆ அப்போது ஒரு கோடின்னு போட்டால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி ஜெயலலிதாவுக்கு கமிஷன் கட்டிங், அரசுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி வரியா, அப்போது எழுநூற்றம்பது கோடி ரூபா லீகலாக கொடுக்குறீங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ அடிப்பீங்க? அப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு எத்தனை கோடி கிடைக்கும்? தமிழ்நாட்டில் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பேர் லாட்ரி வாங்குறவன் இருக்கான். எவ்வளோ பேர்? இப்போ நானே
இப்போ அந்த லாட்ரி விஷயம் எப்படி சார் ஃபங்க்ஷன் ஆகுது, எப்படி இயங்குது அது?
அதான் நான் நானே நீங்கள் சின்ன வயசில் நண்பர்கள் அஞ்சு பேர் சேருவோம். அஞ்சு பேர் சேர்ந்து ஆளுக்கு இரநூறுவா போடுவோம். இரநூறுவா போட்டு ஆயிரம் லாட்ரி வாங்குறது. எவ்வளவு? ஒரு லாட்ரி ரெண்டு லாட்ரி கிடையாது. அன்றைக்கெல்லாம் ஒரு ரூபா தான் லாட்ரி. எவ்வளோ லாட்ரி வாங்குறது? ஆயிரம் லாட்ரி, பத்து கட்டு வாங்குறது. ஏன்? விழுந்தால் வீட்டுக்கு, இல்லையே லாட்டுக்கு. பூட்டான் உங்களை கைவிட மாட்டான். தமிழ்நாடு ஒரு ரூபா, கேரளா ஒரு ரூபா, ஆந்திரா ஒரு ரூபா, மிசோராம் ஒரு ரூபா, எல்லாம் ஒரு ரூபா, எல்லா ஸ்டேட்டும் ஒரு ரூபா. எப்படியாவது லட்சாதிபதி ஆயிரம் முடியாதா? ஒரு லட்சத்தை பார்க்க முடியாதா? இன்னைக்கு சைக்கிளில் பெடலில் அடிச்சுட்டு போகிறான், ஒரு லட்சம் வச்சுட்டு போகிறான். அன்னைக்கு லட்சம் வைத்திருந்தவன் லட்சாதிபதி. அப்போ இப்படி அப்படி நான் படித்த இளைஞர்களே இப்படி இருக்கிற போது கூலி வேலைக்கு போகிறவன் இரநூறுவா கூலி, இரநூறுவா அப்படியே உள்ள லாட்டரி வாங்கிட்டு வீட்டுக்கு போவான். போய் தலைமாடு வச்சு படுத்து தூங்கிட்டு இருப்பான். என்ன விழுந்து ஒரு லட்சம் விழுந்துருச்சியா, ஒரு லட்சம் விழுந்துருச்சியா? காலையில் நேரத்தில் போய் ஒரு அதிர்ஷ்ட பேப்பரை வாங்கி அதில் அப்போ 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 பத்திரிக்கையில் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூணாவது வரும். பார்த்தா அவனுக்கு விழுகாது. ஆனால் பல நேரத்தில் ஒரே ஒரு லட்ச ரூபா லாட்டரி அஞ்சு பேருக்கு விழுந்திருக்கும். ஒன்று ஒரிஜினல் லாட்டரி டிக்கெட்டு, மீதி டூப்ளிகேட் டிக்கெட்டு. யார் அடித்தது? மார்ட்டின் அடித்தது, சேகர் அடித்தது, டெக்கான் ஏஜென்சிஸ், எல்கேஎஸ் கனி, எஸ்எஸ் மணி, இப்படி கேஎஸ் சேகர், திருச்சியில் ஊருக்கு ஒரு கள்ள லாட்டரி பார்ட்டி இருப்பாங்க. எல்லாருமே அரசுக்கு கணக்கு காமிக்கிறது ஒரு ஐநூறு கோடிக்கு, ஐயோ ரெண்டாயிரம் கோடி இவன் அடித்து விற்றுருவான். அப்போ என்ன நடக்கும்? ஜெயலலிதாட்ட போய் சொன்னோடனே ஜெயலலிதா பார்க்குது, எனக்கே ஒரு கோடி கொடுக்குறேங்கிறானுங்க, அரசுக்கு ஒரு கோடி கிடக்கு கொடுக்குறேங்கிறான், அப்போ இவனுக்கு எத்தனை கோடி லாபம் கிடைக்கும்? பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு ஐநூறு கோடியோட கா கார்டன் வாசலில் கார் நிற்கிது. அம்மா ஐநூறு கோடி வந்துருச்சு எடுத்துங்க. இந்த பக்கம் பார்த்தா சேகர் ஐநூறு கோடியோட இந்த பக்கம் ஒரு கார் நிற்கிது. அப்போது ஜெயலலிதா பார்த்தது, அட பாவிகளா, இது பூரா கூலி வேலை செய்கிறவன், கட்டட வேலை செய்கிறவன், வண்டி இழுக்கிறவன், மூட்டை தூக்குறவன், பொண்டாட்டி பிள்ளைக்கு கா ஒன்று சாராயம், ரெண்டாவது லாட்ரி. அநியாயம். ஏன் உன் காசே வேண்டாம், ஓடிப்பாங்கடா, லாட்ரி ஒளி. யார் ஒழிச்சது? ஜெயலலிதாவால் ஒழிக்க. இன்னைக்கு வரைக்கும் லாட்ரி வரல. உழைக்கிறவன் அப்படியே கொண்டு போய் லாட்ரி வாங்கி ஒரு கட்டை வச்சு நைட்டு படுக்கும்போது லட்சாதிபதி கடமையிலே படுப்பான். காலையில் முத வேலை பேப்பர் அப்போ வந்து மூணு ரூபா, தினத்தை தினத்தை தினமெல்லாம் எல்லாம் மூணு ரூபா பேப்பர். இப்போ தான் அது ஏழு எட்டு பத்தாக போச்சு. உட்காந்து ஒவ்வொரு டீ கடையில் குத்த வச்சு உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருப்பான். வருதா வருதா டீயை குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பான். அது ஒரு சூதாட்டம் மாதிரி. குறைஞ்சபட்சம் ஒன்றுமே முடியாதவன் ஒரு பத்து ரூபாய்க்கு கொஞ்சம் டிக்கெட் வாங்கி அப்படியே பார்ப்பான். ரெண்டாக பரிசு கிடச்சிருக்கா, மூணாக பரிசு கிடச்சிருக்கா, கடைசி நாலு நம்பர் வந்தால் ஆயிரம் ரூபா. அப்போது இது உழைக்கிற அத்தனை பேருக்குமான வெறியாக இருந்தது. இதை ஒழிச்சது யார்? ஜெயலலிதா தான் தமிழ்நாட்டில். இந்த தமிழ்நாட்டில் ஒழித்த பிறகு கேரளாவில் லாட்டரி இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, எல்லா லாட்டரியும் இங்கே விற்கும், களவாக விற்கும். அந்த போதையை யாராலும் நீங்கள் மறக்க முடியவில்லை. இன்றைக்கி வரைக்கும் ஒரு நம்பர் லாட்டரி ஓடிட்டு இருக்கு. எல்லா தமிழ்நாடு முழுக்க இது எது ஓடிட்டு இருக்கு? ஒரு நம்பர் லாட்டரி ஓடிட்டு இருக்கு.
ஒரு நம்பர் லாட்ரினா என்னது?
ஒரு நம்பர் லாட்டரி என்னென்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் லாட்ரி ப படிப்பாங்க. கேரளாவில் லாட்ரி இருக்குது, கேரளா லாட்ரி படிப்பாங்க. லாட்ரி படித்த உடனேயுமே அந்த கேரளா லாட்ரியை கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் விற்றுருவான். விற்ற பிறகு நீங்கள் கடைசி நாலு நம்பருக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா, ஆறு நம்பருக்கு அஞ்சு லட்ச ரூபா, கடைசி ஒரு நம்பருக்கு பத்தாயிரம் ரூபா. இது வந்து ஆன்லைன் சூதாட்டம்.
இப்போ மொத்தமாக மொத்த நம்பர் வந்துச்சுன்னா ஒரு கோடி.
ஒரு கோடி. இதை இன்ன இன்னைக்கு வரைக்கும் ஆன்லைன் சூதாட்டத்தை ஏன் ஒழிக்க முடியல? நடத்துவது மார்ட்டின். யாரு கட்டிங்? கவர்னருக்கு கட்டிங்க.
அசம்பிளியில் எவ்வளோ மசோதா வந்தது? ஆ, ஆன்லைன் ரம்மியை ஒழிக்க முடியலன்னா ஆன்லைன் ரம்மியினுடைய பிதாமகன் யார்? கவர்னர் ஒழிக்கவே மாட்டேங்கிறார். அப்படின்னா மார்ட்டினுடைய செல்வாக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாரு. அதை விட இன்னொரு பெரிய விஷயம், வடகிழக்கில் ஏழு மாநிலம் இருக்குது. அவன் லாட்டரியை வாங்கவே மாட்டான். பா, அவனுக்கு சாப்பாட்டுக்கே இல்லை, அவங்க லாட்டரி வாங்குவான். மேக மேக நாகாலாந்து, மேகாலயா, சிக்கிம், திரிபுரா, மிசோராம், அருணாச்சல் பிரதேஷ், இந்த ஏழு மாநிலத்தில் நேராக அந்த அந்த வருமானமே மலை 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 சார்ந்த மாநிலங்கள்.
மிசோரம்,
அங்கே இருக்கிற லாட்டரியெல்லாம் வாங்க மாட்டான். அப்போ அங்கே என்ன பண்ணுறது கேட்டீங்கன்னா, அங்கே போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போகிறது, ஃபைனான்ஸ் செக்ரட்டரி போகிறது, நாங்கள் உங்கள் கவர்மெண்ட்டு பேரில் லாட்டரி அடித்து விற்கிறோம், விற்றுட்டு உங்களுக்கு இருபது சதவீதம் வரியை செலுத்திடுறோம். நான் இப்போ ஒரு சீரியலை ஒரு மாதத்துக்கு ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு அடித்து விற்க போகிறேன். உங்களுக்கு இருபது சதவீதம் வரி, ஐநூறு கோடிக்கு இருபது சதவீதம் போட்டால் நூறு கோடி ரூபா. இந்தாங்க கையில் நூறு கோடி வச்சுக்கோங்க.
அதாவது அந்த மாநில அரசுக்கு.
மாநில அரசுக்கு நூறு கோடி ரூபா உடனே வரியை கொடுத்துருவாங்க. இப்போ சும்மா இருக்கிறதுக்கு நூறு கோடி ரூபா வரி வருது, ரைட்டு. அதிகாரிகளுக்கு ஐம்பது கோடி ரூபா, அரசியல்வாதிகளுக்கு ஐம்பது கோடி ரூபா பிரித்து எடுத்துக்க. ஸ்டார் ஹோட்டலில் எல்லாமே ஒரே பார்ட்டி முடிஞ்சுது. அப்போது நூறு நூற்றம்பது கோடி முடிஞ்சுது. நூற்றம்பது கோடி முடிஞ்ச உடனேயும் அதுக்கு finance secretary, deputy finance secretary incharge போட்டுருவார். நீங்கள் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. உடனே லாட்ரி எங்கே அடிக்கப்படும் கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டு ப்ரெஸ்ஸில் தான் அடிக்கணும். இப்போ கவர்மெண்ட்டு ப்ரெஸ்ஸு வந்து அங்கெல்லாம் இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. எங்கே நாகாலாந்துலேயோ திரிபுராவிலேயோ கலரு பிரிண்ட் அடிக்கக்கூடிய மிஷின் அங்கெல்லாம் இல்லை. எல்லாமே வெளியில் வெளியில் கொடுத்து அடிக்கிறாங்க. நேராக இப்போ வந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா சிவகாசி தான். இப்போ எல்லா பக்கம் சொந்த மிஷினே போட்டாங்க. மிஷினே இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் போட்டாங்க. லாட்ரி மார்ட்டினே மிஷின் போட்டார் வச்சுங்க. நான் சொல்கிறது ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு சிவகாசியில் தான் பிரிண்டிங் பூராமே. அப்போ ஒரு அதிகாரி நேராக நாகாலாந்துலேருந்து எங்கே வந்துடுவார்? மதுரை வந்துடுவார். மதுரை வந்தால் அந்த அதிகாரியை அப்படியே ஏசி காரில் கூட்டி கொண்டு போய் நீங்கள் சிவகாசி தாண்டி போய் குற்றாலம் கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சிடுறது. குற்றாலம் கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சுட்டு கேரளாவிலேருந்து துணை நடிகர்கள் அவருக்கு உதவிக்காக வந்துடுவாங்க. ஜானி வாக்கர், ஆடு மாடு கோழி ப பரப்பணம் புறாங்கரா எல்லாம் வந்துடும். வந்தால் ஒரு வார காலம் அவர் குற்றாலத்தில் குளிக்க வேண்டியது, நடிகர்களுடைய டான்ஸ் ஆட வேண்டியது, சாப்பிட்டா ஜானி வாக்கர் அடிக்க வேண்டியது. ஆமாம், ஒரு ஒரு வாரம் ப்ரெஸ்ஸில் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது. எல்லாம் முடிந்த பிறகு அவருக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் கொடுத்து டிக்கெட்டை கொடுத்து ஏற்றி விட்ருவாங்க. எவ்வளோ லாட்டரி அடிக்கிறத அவர் கண்காணிச்சிருப்பார். அவர் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு அரசு அனுமதிக்கப்பட்ட நூறு கோடி ரூபாய்க்கு கையெழுத்து போட்டுருவார். எங்கே வச்சு போடுவார்? குற்றாலம் கெஸ்ட் ஹவுஸில் கையெழுத்து போட்டுருவார். ப்ரெஸ் எங்கே இருக்குது அவருக்கு தெரியுமா? ப்ரெஸ் என்ன கடாவில் இருக்குன்னு தெரியுமா? எத்தனை பேர் வேலை செய்கிறான்னு தெரியுமா? எத்தனை சீரியல்னு தெரியுமா? எங்கே என்ன தெரியும்? துணை நடிகர்கள் டான்ஸ் பார்த்துட்டு வந்துருப்பார்.
இப்படி தான் எங்கள் Mizoram secretary, deputy secretary, Tripura deputy secretary, joint secretary எல்லாம் குற்றால குற்றால அருவியில் குளித்தது, நடிகளோடு குளிக்கிறது, காசு போட்டு கொடுத்துட்டு போயிடுவான். அப்போது அவர் நூறு கோடி ரூபாய்க்கு அரசு அனுமதிக்கப்பட்ட அளவை விட ஐநூறு கோடி ரூபாய்க்கு அடிச்சிடுவார். யார் பிடிக்கிறது? பிடிக்கிறவரை எங்கே பிடிச்சிட்டு இருக்காரு? நடிகளை பிடிச்சிட்டு இருக்காரு. அப்போ இதுதான் லாட்ரி மார்ட்டினுடைய வியாபார தந்திரம்.
லாட்டரி மார்ட்டினோட திமுகவை தொடர்பு படுத்தி பேசுறதுக்கு என்ன சார் காரணம்?
அருமையான கேள்வி. என்னன்னா, லாட்ரி மார்ட்டினுடைய மகள், கலைஞருடைய வாரிசு தமிழரசனுடைய ம மகன் வழி பேரன் அருள்நிதிக்கு சம்பந்தம் நடக்குது. சம்பந்தம் நடக்கலை, சம்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தை
அருள்நிதினா இப்போ நடிச்சிட்டு இருக்காரு அவரு.
அவர் தான் மார்ட்டினுடைய மருமகனாக போ கருணா, அதாவது மார்ட்டினுக்கு கருணாநிதி குடும்பத்தோடு சம்பந்தம் பண்ண ஒரு ஆசை,
இப்போ அருள்நிதி தான் லாட்ரி மார்ட்டினுக்கு மருமகனாக வந்திருக்க வேண்டியது.
வந்திருக்க வேண்டியவர். கரெக்ட். அப்போ நடக்குது. நடக்கிற நடந்த பொழுது ஒரு ஜிம்மில் வச்சு மார்ட்டினுடைய மகன், அந்த பொண்ணு லண்டன் லண்டனில் படித்து மேற்கத்திய கலாச்சாரத்தில் இருக்குது. ஆமாம், அந்த அம்மா ஜிம்முக்கு போகுது. ஜிம்மில் போய் ஜிம்மு பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே gym tutor Arjun Reddy love love லவ்விடுறார். யாரா? அஞ்சு லட்சம் கோடி இருக்குது, அஞ்சு லட்சம் கோடியை லவ்விடுறார். இப்போ இருக்கிற அர்ஜுன் ரெட்டி என்ற ஜிம்மு டியூட்டர், வேறு ஒன்றுமே இல்லை, அவருக்கு எந்த தகுதியும் இல்லை. ஜிம்மில் வேலை பார்க்குறாரு. அவர் என்ன பண்ணிடுறாரு? காதலுக்கு கண்ணே கிடையாது, காதலுக்கு காதே கிடையாது, காதலுக்கு மூக்கே கிடையாது. அதனால் இது எவ்வளோ பெரிய சம்பந்தம். இதை விட்டுட்டு அதை லவ்விடுறாரு. லவ்விய பிறகு அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணம். பெண்கள் வந்து காதலில் உறுதியாக இருப்பாங்க. காசு பணம் சொத்து சொ எல்லாத்தையும் நீயே போயா. உடனே என்ன பண்ணுறாரு? கூட்டி கோவாவில் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு அந்த அர்ஜுன் ரெட்டி சபரீசனுடைய குட் புக்கில் வந்துடுறார். கோடிகள் கோடிகளோடு எப்பவுமே இணையும். தெருக்கோடி தான் தெருக்கோடியில் இணையும். இது கோடிகள் கோடியில் இணைஞ்ச பிறகு நீங்கள் அர்ஜுன் ரெட்டி, சபரீசன், அண்ணா நகர் எம்எல்ஏ மோகனுடைய மகன் கார்த்தி, அங்கே எப்போவுமே ஐநூறு கார் நிற்கும். பிடபிள்யூ ஹைவேஸ் கான்ட்ராக்டரு, வெட்டாத ரோடு, வெட்டாத ஏரி குளம் எல்லாம் அங்கே கையெழுத்து வாங்குறது அங்கே தான். எங்கே? அண்ணா நகர் அங்கே கார்த்தி வீட்டில். திமுகவினுடைய ஒரு வங்கி யார்? அர்ஜுன் ரெட்டி. திமுக திமுகவில் எதை செய்ய வேண்டுமோ அர்ஜுன் மாமனார் அர்ஜுன் ரெட்டி மூலம் சபரீசனிட எல்லா, நீங்கள் நூ தேர்தல் நிதி வேணுந்தா நூறு கோடி வச்சுக்க. நீங்கள் மார்ட்டினுடைய மனைவி லீமா ரோஸ் பச்சைமுத்து கட்சியிலோட மாநில தலைவி, மகன் பிஜேபியில் தலைவர், ஒரு மகன் ஆல் பார்ட்டிஸ தலைவர். இந்த தேர்தல் நிதி வீதம் அமித்ஷாவுக்கு இந்த இரநூறு கோடி வச்சுக்க, ஏதோ ரெண்டாயிரம் ரூபா டொனேஷன் கொடுக்குற மாதிரியா?
யாரு யார் கேட்டாலும் காசு.
எத்தனை என் பக்கம் வந்துடாத, யாரும் என் பக்கம் வந்து பரண்டிடாத.
இப்போ திடீர்னு இவர் வீட்டில் ரைடு போகிறது என்ன சார் காரணம்? இப்போ நீங்கள் எல்லா கட்சியிலுமே இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, இப்போ திடீர்னு ரைடு போகிறதுக்கான காரணம் என்ன?
அது என்ன காரணம்னா, ஆமாம் ஆமாம் என்ன காரணம்னா, இப்போ ஸ்டாலினுக்கு வந்து நாற்பது நாடாளுமன்ற சீட்டை எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும். நாற்பதும் நமதே கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து நாற்பது சீட்டோட டெல்லி போனால் தான் இந்திய கூட்டணியில் அவருக்கு ஒரு பெரிய மரியாதை. நாற்பது கூட்ட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாளாக பிரிக்கப்பட்டிருக்கு. திமுக அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேரையும் நாளாக பிரித்தாச்சு, மாவட்ட செயலாளர்கள் நாளாக பிரித்தாச்சு, சட்டமன்ற உறுப்பினர்கள் நாளாக பிரித்தாச்சு, வட்டம், மாவட்டம், ஒன்றியம்,
பூத் வரி பூத் வரைக்குமே இறங்கி வேலை செய்கிறாங்க. இப்போ பல மாநாடு இது பல கூட்டங்கள் வந்து அம முதலமைச்சரே போயிட்டு பூத் கமிட்டி மெம்பர்களோட பேசுகிறாரு.
பூத்து கமிட்டி தான்.
அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க. கண்டினியூ.
அப்போது நாற்பது சீட் ஜெயிச்சே ஆகணும். பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு முன்பு நிலைமை வேறு, கூட்டணிக்கு பின்பு நிலைமை வேறு. அதனால் நீங்கள் ஜெகத் ரட்சகன் திமுகவினுடைய ஒரு வங்கி, ஆ ராசா அவர் ஒரு வங்கி. இப்போ அடுத்த வங்கி யாருன்னா மார்ட்டின் தான். மார்ட்டின் மருமகன், மருமகனும் சபரீசனும் நகமும் சதையும் போல. அப்போது எனக்கு ரெயிலில் பணத்தை பிடிச்சிட்டான், அது ஒன்றும் கவலைப்பட, நான் பார்த்துக்கிறேன். ஜெகத் ரட்சகன் போல நான் பார்த்துக்கிறேன் விடு. எத்தனை ரேடு வந்தாலும் நீங்கள் இவங்கெல்லாம் பணம், இவங்கெல்லாம் வந்து தொழில் பண்ணி வியாபாரம் பண்ணி அக்காடு நடத்தி, சாராய ஃபேக்ட்ரி நடத்தி, அக்காடு ஒயின் ஃபேக்ட்ரி நடத்தி, நீங்கள் மெடிக்கல் சீட்டு விற்று தான் பணம். மார்ட்டினை பொறுத்தவரை நோட்டடிக்கிறதுக்கு பதிலாக எதை அடிச்சிடுவார்? லாட்ரி அடித்து விற்றுருவார்.
அவர் லாட்ரி அடிக்கிறதும் ஒன்று தான், நோட்டு அடிக்கிறதும் ஒன்று தான்.
நோட்டு அடிக்கிறது ஒன்று தான். நோட்டு அரசாங்க கையெழுத்து இருக்கும், இதுலேயும் அரசாங்க கையெழுத்து இருக்கும், இவரே அடிச்சிடுவார். அப்போ ஒரு அப்போ ஒரு ஆயிரம் கோடி ரூபா நிதி தேவைன்னா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பிரிண்ட்டு போட்டு அடித்து ஓட்டு. மக்கள் முட்டாள் இருக்கான், நீங்கள் ஆளுக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் டிக்கெட் வாங்கிடுவான். அப்போது இவருடைய சொத்து மதிப்பு பல லட்சம் கோடியாக உயர்ந்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி தான். எல்லா மாநில லாட்டரியும் அரசு அனுமதித்ததை விட பல ஆயிரம் கோடி, முப்பது ஸ்டேட் இருக்குது, ஒரே ஒரு சில ஸ்டேட்டுகளை தவிர முப்பது ஸ்டேட்டுக்கும் இவர் தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இவர் தான் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி, இவர் தான் ஃபைனான்ஸ் ஜாயின்ட் செக்ரட்டரி. அங்கே இருக்கக்கூடிய ஆல் பார்ட்டிகள் அரசியல் அரசியல் பண்ணுவது, காங்கிரஸுக்கு அரசியல் கொடுப்பது, மம்தா பாஜி மம்தா பானர்ஜிக்கு பணம் தேர்தல் நிதி கொடுப்பது யார்? மார்ட்டின். அப்போது சாதாரண நபர்களே அரசியலை தீர்மானிக்கிற பொழுது இப்போ மார்ட்டின் ஒட்டுமொத்தமாக இங்கே தமிழ்நாட்டில் இருந்த டெக்கான் ஏஜென்சி எல்கேஎஸ் மணி, எஸ்எஸ் க எல்கேஎஸ் கனி, எஸ்எஸ் மணியை அத்தனை ஏஜென்சிகளையும் நீங்கள் விரட்டிட்டு அத்தனை பேருடைய ரோலை மார்ட்டின் தான் எடுத்துட்டார். அப்போது அரசு அரசு அதிகாரிகள் ஆதரவு, அரசியல் கட்சிகள் ஆதரவு, பல வெளி மாநில துறை செயலாளர்கள் ஆதரவு, இதுதான் இவருடைய இவ்வளோ பெரிய வளர்ச்சி. இந்த வளர்ச்சிக்கு பிறகு இப்போ பின்னணியில் திமுகவும் இருக்குது. என்ன காரணம்னா அவர் அவர் ஜெயலலிதாவை மட்டும்தான் மடக்க முடியல. கலைஞரை தன்னுடைய சட்டப்பாக்கில் வச்சுருந்தார். இப்போ ஸ்டாலினை ச சட்டப்பாக்கில் வச்சுருக்காரு. ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனை தன்னுடைய சட்டப்பாக்கில் வச்சுருக்காரு. இதுதான் அண்ணாமலையை பொறுத்தவரை திமுக யார் யார் ஃபண்டு பண்ணுவாங்களோ, பணம் கொடுப்பாங்களோ அவர்களை முடக்கினா தான் நம்ம சோலோவாக இறங்கி இங்கே அரசியல் பண்ண முடியும்.
இப்போ இதுக்கு பின்னாடிலாம் அண்ணாமலை இருக்காரா சார்?
நூறு சதவீதம் அண்ணாமலை இல்லாமல் அணுவும் அசையாது. அமலாக்கத்துறைக்கு ஐடியா கொடுக்கறத யார்? அண்ணாமலையுடைய அழுத்தத்தில் அமலாக்கத்துறையே வருது. ராஜா வீட்டுக்கு வருது, மார்ட்டின் வீட்டுக்கு போகுது, ஜெகத் ரட்சகன் வீட்டுக்கு போகிறது எல்லாமே அண்ணாமலை வழிகாட்டி தான்.
இப்போ நம்ம
ஏன்னா அண்ணாமலை வந்து பிஜேபியுடைய செல்லப்புள்ள. பிஜேபியை இங்கே சோழா நிறுத்தி காண்பிப்பதற்கான ஒரு பெரும் முயற்சியில் இருக்கார். இந்த முயற்சிக்கு யார் யார் இடையூறாக இருக்காங்களோ எல்லாரும் ரைடு. ஏன்னா அவருடைய வெப்பன் கூட இருக்குது. ஹமாஸ்கிட்ட எப்படி ஏழாயிரம் ஏவுகணை இருபத்தஞ்சி நிமிஷம் அடிச்சு விட்டாங்க இஸ்ரேலுக்குள்ளே. அதே போல் ஏழாயிரம் ஏவுகணை விட வலிமையான ஆயுதம் யார்கிட்ட இருக்குது? அண்ணாமலைகிட்ட இருக்குது. அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் இஸ்ரேலுக்குள்ளே ஹமாஸ் ஏவி விட்ட மாதிரி, ஏவுகணை ஏவி விட்ட மாதிரி திமுகவுக்குள்ளே இன்கம் டேக்ஸையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏவி விடக்கூடிய வேலையை அண்ணாமலை தான் செய்கிறார். அண்ணாமலை இல்லாமல் அமலாக்கத்துறைக்கும் வருமான வரித்துறைக்கும் கட்டளையிடக்கூடிய ஒரு கட்டளை மையம் தமிழ்நாட்டிலே கிடையாது. அண்ணாமலைக்கு இப்போ தேர்தல் ஜுரம் வந்துருச்சு. இன்னொரு ஆறு மாதம்தான் அஞ்சு மாதம்தான் இருக்குது. எப்படியும் பிப்ரவரி மாதம் கோட் ஆஃப் கான்டாக்ட் தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. அதுக்குள்ளே திமுகவை பலவீனப்படுத்தணும். திமுக யார் யார் பணம் கொடுக்குறோம் அவங்களெல்லாம் அச்சப்படுத்தணும். இப்போவே மிரட்டி வைக்கணும். தேர்தல் வரும்போது ஏதாவது பொட்டிக்கிட்டு எடுத்து விட்டீங்க மொத்த பணத்தையும் அடிச்சுட்டு போயிடுவேன். ரெய்டுக்கு போயிருக்கணும். எப்போ போயிருக்கணும்? ஒரு ஆறு மாதம் முந்தி போயிருக்கணும், ஒரு வருஷம் முந்தி போயிருக்கணும், ரெண்டு வருஷம் முந்தி. ஊழல் பண்ணிட்டு தானே இருக்கான். பிறந்ததுலேருந்து பிறந்ததுலேருந்து ஊழல் தான் நடக்குது.
பத்து வருஷத்துக்கு முன்னாடியே.
இப்போ ஏன் போகுதுன்னா இப்போ தான் அண்ணாமலைக்கு எம்பி எலெக்ஷனில் திமுக அண்ணா திமுக எதிராக யார் யார் வருவாங்க, யார் யார் களமிறக்கப்படுவார்கள், யார் யார் புட்டியோடு கிளம்பி வருவாங்க, யார் யாருடைய விட்டமின் நாற்பது தொகுதியில் பாயும். அப்போது அதை பூராத்தையுமே நீங்கள் கிராமத்தில் தான் சொல்லுவான், உலை கொதிப்பதை நிறுத்தணும்னா அடியில் எரிகிற கொல்லியை பிடுங்கு, தானாக கொதி அடங்கும்.
பிடுங்கு.
இதுதான். அப்போ திமுக பானையை கொதிப்பதற்கு யார் காரணம்? ஜெக ஜெகத்ரட்சகன் விறகு, மார்ட்டின் விறகு.
திமுகவிற்கு இது எந்த மாதிரியான நெருக்கடிகளை ஏற்படுத்தும் சார்? இப்போ
தொழிலதிபர்கள் அச்சப்படுவான். திமுகவுக்கு நம்ம இறங்கி வேலை செஞ்சோம்னா நமக்கு இன்னொரு ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி இழப்பு ஏற்படுத்தும்.
இப்போ மற்ற தொழிலதிபர்களுக்கு ஒரு பயத்தை காட்டுவதாக கூட இது
ஆ அதான் அதான் அதுதான் வேற ஒன்று. இவர்களுக்கே ஏன் அச்சப்படுவாங்க? தயவுசெய்து திமுகவுக்கு நீ பேக்கப் பேக்கப் பண்ணாத, இதோட முடிச்சுட்டு சைலண்ட் ஆயிரு, இதோட முடிச்சுட்டு சைலண்ட் ஆயிரு. நீங்கள் அப்படி தான் திமுக பண்ணி திமுக ஜெயிக்க வைப்பேன், திமுக வேட்டி மடித்து கட்டி வேலை செஞ்சீங்கன்னா பல ஆயிரம் கோடி இழப்பை ஏற்படுத்து இழக்க வேண்டி வரும். பல ஆயிரம் கோடியை உங்கள் எங்கே சொத்து இருக்குன்னு தெரியும், எங்கே டாக்குமெண்ட் இருக்குன்னு தெரியும், எங்கே எஸ்டேட் இருக்குது, எல்லா கதையும் தெரியும். மத்திய அரசாங்கத்துக்கு தெரியாத ரகசியமே இல்லை. உங்கள் ஃபோனை டேப் பண்ணால் உங்கள் ஆறு மாதம் டே டேப் பண்ணால் உங்களுடைய ஜாதகத்தையே எடுத்துடலாம். எத்தனை நீங்கள் மார்ட்டினுடைய ஒரு மேனேஜர் தற்கொலை செய்து செத்தே போயிட்டார். ஏன்னு கேட்டால் இன்கம் டேக்ஸ் அப்ரூவராக மாறிட்டார். இது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முந்தி நடந்தது. அப்ரூவராக மாறி செத்தே போயிட்டார். அந்த அம்மா அதுக்கு அதை அதை பற்றி ஒரு கவலையே இல்லை. ஏண்டா எங்கிட்ட கணக்கு எழுதிட்டு அந்த கணக்கு இன்கம் டேக்ஸ் கொடுக்க போனையா? அடித்து கொண்டானா இல்லை அவரே செத்தாரா? மர்ம மரணம். பொண்டாட்டி இந்த தெருவில் வந்து அழுகுது. அப்போது பல லட்சம் கோடி பணம் இருக்கிற இடத்துல அரசியல் அதிகார மையம் என்பது மிக சாதாரணம். மார்ட்டினையும் ஜெகத் ரட்சகன் ரெண்டு பேருமே பெரிய மலைகள். இதில் ராஜா ஒரு பெரிய மலை. இந்த மலைகளை பலவீனப்படுத்துவதன் மூலம் நீங்கள் சின்ன மலை பெரிய மலையை பலவீனப்படுத்தும் போது சின்ன மலையில் என்ன ஆகும்? பம்மிரும், பதுங்கிரும். அதற்கான ஏற்பாடு தான் அண்ணாமலை அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் வைத்து இவர்களுக்கு தேர்தல் நேர ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துருக்கார். இதுதான் அவர்களுக்கு இறுதி எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையிலிருந்து திமுக மீண்டு வருமா, இல்லை திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய தொழிலதிபர்கள் மீண்டு வருவார்களா என்பது தேர்தல் முடிந்த பிறகு தான் பார்க்க முடியும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.